மனதில்தான் வெற்றி தொடங்குகிறது. வெற்றி என்பது ஒரு மனநிலை. வெற்றியுள்ள வாழ்க்கை நாம் வாழ வேண்டுமானால், அல்லது வெற்றியின் பாதையிலே நாம் நடக்க வேண்டுமானால், அல்லது வெற்றியை நம்முடைய கண்கள் காண வேண்டுமானால், நாம் வெற்றியின் பாதைக்கு நம்முடைய மனதை திருப்ப வேண்டும். தோல்வியின் மனப்பான்மையில் இருந்து கொண்டு வெற்றியை பெறுவது என்பது அல்லது வெற்றியின் கனியை பறிப்பது என்பது ஒரு கடினமான ஒரு காரியம். வெற்றியின் மனநிலைமையில் இருந்து கொண்டு தோல்வியை கூட நாம் ஜெயமாக, வெற்றியாக நாம் மாற்றலாம். ஆனால் தோல்வியின் மனநிலைமையில் இருந்து கொண்டு வெற்றியை பார்ப்பது என்பது கடினம். காரணம் என்னன்னா, அந்த தோல்விகள் நம்முடைய மனதை மேலும் மேலும் தோல்வியே காண்பித்து மன சோர்வு அடைய செய்து, உடல் சோர்வு அடைய செய்து, நாம் அதிலிருந்து மீண்டும் எழும்பாத வண்ணமாக நம்முடைய மனதை அடக்கி வைத்து விடுகிறது. ஆகவே இன்றைக்கு நாம் வெற்றியை பெற வேண்டும் என்று நாம் விரும்புகிறவர்களாய் இருப்போம் என்று சொன்னால், நம்முடைய மனதை முதலாவதாக வெற்றியின் திசைக்கு நாம் மாற்ற வேண்டும். நம்முடைய மனம் மாற வேண்டும். நான் ஒரு வெற்றியாளன், நான் சாதிக்க பிறந்தவன், என்னால் வெற்றி பெற முடியும் என்ற நம்பிக்கை, அந்த மனம் மாறுதல் நம்மை அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்லும். மனமாற்றம் நமக்கு வந்துருச்சு, தொடங்கிருச்சு அப்படின்னா நம்ம வெற்றியின் திசைக்கு திரும்பிட்டோம்னு அர்த்தம், வெற்றியின் பாதையில நடக்கிறோம்னு அர்த்தம். எல்லா வெற்றிகளையும் நீங்கள் பெற்று வளமுடன் வாழ வாழ்த்துகிறேன். May God bless you. Have a nice day.